ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது மண்டே அன்னைக்கு திங்கக்கிழமை உங்களுக்கு பதிமூணாம் தேதி போகி வருதுங்கிற பற்றியால அப்போ வந்துட்டு உங்களுக்கு திருவாதிரையும் சேர்ந்து வருது. போகியும் திருவாதிரையும் சேர்ந்து வருது. மருக மார்கழி மாதத்தில் ரொம்ப பெரிய சிறப்பான விஷயம் அது. அது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வருது அப்படின்னு நினைக்கிறேன் நான். அண்ட் அன்னைக்கு வந்துட்டு என்ன வேண்டின்றாலும் கண்டிப்பான முறையில் அது நடக்கும். எஸ்பெஷலி பெண்களுக்கு வந்துட்டு அந்த திருமண பாக்கியம் ஒன்று. அதை உடம்பு சப்போஸ் ஆத்துக்காரருக்கு உடம்பு முடியலை, எனக்கு வந்துட்டு திருமங்கல்யம் மாற்றிக்கணும், அந்த மாதிரி அதுக்கெல்லாம் ரொம்ப உகந்த நேரம் அது. நேரம் எத்தனை மணின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மத்தியானம் பதினொன்றரை மணிக்கு திருவாதிரை நட்சத்திரம் பிறக்கிறது. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் அந்த களி ஏதாவது திருவாதிரை எதுக்கு வந்தது அப்படின்னாக்கா சிவனுடைய நட்சத்திரம்ங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அது எதுக்கு இந்த களி வந்தது அப்படின்னாக்கா திருவாய் திறந்து ஒரு வாக்கு அழியும்பா, திருவாய் திறந்து ஒரு வாய்க்கு ஒரு வாக்களி, ஒரு வா களி சாப்பிடு அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. திருவாய் திறந்து ஒரு வாக்கு அளி, எனக்கு ஒரு வாக்கு கொடு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதில் ரெண்டு மீனிங் இருக்குது உங்களுக்கு. அண்ட் ஒரு சேந்தனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவனடியார் வந்துட்டு சி சிவனடியார்களுக்கெல்லாம் சாப்பாடு ஒரு அவர்கிட்ட என்ன இருக்கோ அதை ரெண்டு மூணு பேருக்கு போடாமல் அவர் சாப்பிடவே மாட்டார். டெய்லி அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு பயங்கர மழை, யாருமே வரல. ரொம்ப மனசு நொந்து போகிறார். நம்ம எப்படி சாப்பிட்றது, ஒருத்தர் கூடி போட முடியாமல் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி விறகெல்லாம் நனைஞ்சு போயிடுத்து. என்ன இருக்குது ஆற்றுலேயே ஒன்றும் இல்லை, இது கொஞ்சோண்டு அரிசி மட்டும்தான் இருக்குது, நம்ம என்ன பண்ண முடியும் இதை வச்சுக்கிண்டு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, சிவனடியார் வந்து அவளுக்கு போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் வரார். அப்போ அதை வச்சு அந்த கொஞ்சோண்டு விறகு வச்சு இருக்கிற விறகை வச்சு கொஞ்சம் நன்னா அதை எரித்து அந்த களி மாதிரி கிண்டுறார். அதை எப்படி பண்ணணுங்கிறத நான் திரும்பியும் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த வெ வெல்லத்தை போட்டு இத்தனை களியை கிண்டி வந்தோடனே அவர் சிவனடியார் உடனே சிவபெருமான் தான் வராரு வச்சுக்கோங்களேன். பயங்கர பசி எனக்கு, என்ன இருக்கோ அதை கொடு அப்படின்னு சொன்ன உடனே இந்த களி தான் இருக்குன்னு சொல்லி அவர் சந்தோஷமாக கொடுக்குறார் சேந்தனார். அதை சாப்பிட்டுட்டு அப்படி வயர் நிறைஞ்சு போயிடுது அப்படின்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷமாக அவர் போனாராம். ஸோ எப்பேற்பட்ட சிவபெருமானே வந்துட்டு ஒரு களிக்கு அடிமையாயிட்டார் பத்தியாளா. ஏன்னா தெய்வம் வந்துட்டு மனசை தான் பார்க்கும் அப்படின்னு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். நம்மள்கிட்ட என்ன இருக்கோ நீ கோடி கோடியாக கொடுக்கறது பெருசு கிடையாதுப்பா, ஒரு கற்பூரத்தை ஏற்றி வைங்கோளேன் அது போதும் அவருக்கு. அந்த கற்பூரத்துக்கு நம்ம கூட வருவார் அவர். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு மனசை மட்டும்தான் பார்க்கும் தெய்வம் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு போனார். ஸோ இந்த களி அன்னைக்கு திருவாதிரை அன்னைக்கு நீங்கள் அந்த களியை கிண்டிட்டோ அன்னைக்கு திருமங்கல்யம் சரடு நீங்கள் பதினொன்றரை மணிக்கு மேலே திங்கக்கிழமை அப்படிங்கிறதுனால ஏழரை ஒம்பது தான் ராம ராவகாலம். ஸோ நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் குளிச்சுட்டு எப்போ வேணால் திருமங்கல்ய சரடும் மாற்றிக்கலாம், ஒரு குத்தமும் இல்லை அதில். அண்ட் பதினோரு மணிக்கு பதினொன்றரை மணிக்கு மேலே திருவாதிரை பிறக்கிறதுனால அதுக்கப்புறம் நீங்கள் அந்த களியை கிண்டுறது அப்படிங்கிறது கொஞ்சம் உத்தமம், விசேஷம். அது எப்படி பண்ணுறதுங்கிறதே நான் சொல்லிடுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் தான், ஒன்றும் இல்லை. ஒரு டம்ளர் நீங்கள் அரிசி எடுத்து பச்சரிசி எடுத்துட்டு அதை கொஞ்சம் நல்லா ட்ரையாக வறுத்துக்கோங்க. எண்ணெய் நெய்யெல்லாம் ஒன்றும் ஊற்றப்பாங்க இல்லை, இப்போ ட்ரையாக வறுத்துட்டா மிக்சிலேயே நல்லா பொடிச்சுக்கோங்க. பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா அதை வந்துட்டு நெய்யை ஊற்றி வேக வச்சுருக்கோம். ரெண்டு மூணு சவுண்டு, மூணு சவுண்டு, நாலு சவுண்டு விட்டாலே போதும், நல்லா கொத கொதன்னு வெந்து போயிடும். அதில் இத்தனை வெல்லத்தை ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன்னாக்கா ஒரு டம்ளர் வெல்லம் போடுங்க. அதுக்கு ரெண்டு ஒன்றரை டம்ளர் போட்டால் கொஞ்சம் கூடி போயிடும். ஒரு சில பேருக்கு இனிப்பு பிடிக்காது இல்லையா? ஸோ ஒரு டம்ளருக்கு மேலே அன்றைக்கி தாராளமாக வெல்லம் ஒரு டம் நல்லா பொடிச்சு வச்சுக்கிட்டா அதை இத்தனை பாகு மாதிரி கிண்டி முடிஞ்சால் அதில் தேங்காவையும் சேர்த்து போட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி வேண்டாம், ஏலக்காவையும் அதையும் போட்டு அந்த பாகை அதில் கொட்டி நல்லா கலரிட்டேன்னா முடிஞ்சுது. அதுதான் களி. நீங்கள் அதை நைவேத்தியம் பண்ணி வச்சு சாப்பிட்டேன்னா கண்டிப்பான முறையில் சிவபெருமானே ஆற்றுக்கு வந்துடுவா. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு சந்தோஷமான நாள் நாளைக்கு மண்டே அன்னைக்கு. ஸோ நீங்கள் அதை நீங்கள் எல்லாருமே பண்ணுங்கோ. பண்ணிவிட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு பேருக்கு கொடுங்கோ. யாராவது வந்தால் அவளுக்கு கொடுங்கோ. ஜென்ஸ் யாராவது எதேச்சியாக உங்க தெரிஞ்சவாளோ உங்கள் சொந்தக்காரங்களோ யாராவது வந்தால் தயவு பண்ணி அவளை ரெண்டு நிமிஷம் ஆற்றுல உட்கார வச்சுட்டு அவளுக்கு தட்டுலையோ இலையிலையோ போட்டு களியை கொடுங்கோ. ஏன்னா அது சிவபெருமானே வந்த மாதிரி நீங்கள் எண்ணிக்கோங்க மனசில். நான் அப்படி தான் ஒரு சில காரியங்களெல்லாம் எண்ணிப்பேன். ஸோ அந்த மாதிரி எண்ணிக்கிட்ட நன்னா திருமங்கல சரடு மாற்றிக்கோங்க. எல்லா பெண்களும் நன்னா இருக்கணும். எல்லாருக்கும் கஷ்டமே இல்லாமல் மேலே மேலே பொங்கி பெருகிண்டு ஆத்துக்கார் குழந்தைகளோட வியாதி வைக்க இல்லாமல் தொங்க தொங்க தாலியை கட்டு நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சிட்டு எல்லாரும் நன்னா இருங்கோ. சரியா? ஹாப்பி திருவாதிரை.